பாலச்சந்தர், பறவைகள் கணக்கெடுக்கும் பணி குறித்த விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம் சரவணன். கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்தில் நேற்றும் இன்றும் பறவைகள் கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. நாகை மாவட்டம் வேதாரண்யம் அடுத்த கோடியக்கரை பறவைகள் சரணாலயத்திற்கு ஆண்டுதோறும் Russia, Iran, Iraq, Pakistan, Ilangai, Siberia உள்ளிட்ட பல்வேறு நாடுகளிலிருந்து பூநாரை, செங்கால் நாரை, பருத்தலை வாத்து, ஊசிவால் குருவி உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட உள்ளான் வகை பறவைகள், கடல் ஆலா, கடல் காகம் உள்ளிட்ட 294 வகையான பறவைகள் வந்து செல்கின்றன. இந்த ஆண்டு பறவைகள் சரணாலயத்திற்கு 100 வகையான பறவைகள் வந்துள்ளது என்றும் 10 லட்சத்திற்கும் மேல் பறவைகள் வந்து குவிந்துள்ளது. பறவைகள் கணக்கெடுக்கும் பணி இன்று காலை தொடங்கியது. பறவைகள் கணக்கெடுக்கும் பணியில் மாவட்ட வன அலுவலர் அபிஷேக் டோமர் உள்ளிட்ட வனத்துறையினர், கல்லூரி மாணவர்கள், பேராசிரியர்கள் என 60 குழுக்களாக பிரிந்து 12 வழித்தடத்தில் கணக்கெடுக்கும் பணி நடைபெற்று வருகிறது. பறவைகள் கணக்கெடுக்கும் பணி மாலை முடிவுற்று வெளிநாடுகளிலிருந்து எத்தனை வகையான பறவைகள் வந்துள்ளது என்பது தெரியவரும் என வனத்துறையினர் தெரிவித்தனர்.
தங்களது கூடுதல் தகவல்களுக்கு நன்றி பாலச்சந்தர்.